வணக்கம். இன்று நாம் ஒரு சுவாரஸ்யமான தலைப்பை பற்றி பேசப் போகின்றோம். மறுபிறவி என்பது உண்மையா இல்லையா? பல்வேறு மதங்களும் தத்துவங்களும் மறுபிறவி பற்றி பேசுகின்றன. ஆனால் உண்மை என்னவென்றால், ஒரு உயிரினம் இறந்த பிறகு அதே உயிரினமாக மீண்டும் பிறப்பதில்லை. மாறாக அந்த ஜீவனின் கர்ம வினைகளுக்கேற்ப புதிய உயிர் தோன்றுகின்றது. இதை எளிமையாக புரிந்து கொள்ள ஒரு மாமரத்தை எடுத்துக்கொள்வோம். ஒரு மாமரத்தின் விதையிலிருந்து புதிய மரம் முளைக்கின்றது. இந்த புதிய மரம் பழைய மரம் அல்ல. ஆனால் இதன் பழங்களின் சுவை முந்தைய மரத்தின் பழங்களைப் போலவே இருக்கும். அல்லது ஒரு விளக்கிலிருந்து மற்றொரு விளக்கை ஏற்றும் போது புதிய விளக்கின் ஒளி முதல் விளக்கின் காரணமாகத்தான் பிறக்கின்றது. ஆனால் அது வேறொரு விளக்கு. தர்மம் மிகவும் ஆழமானது. நுணுக்கமாக ஆராய்ந்தால் மட்டுமே இதன் உண்மையை புரிந்து கொள்ள முடியும். இந்த விளக்கம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகின்றேன். மேலும் இது போன்ற தத்துவ விளக்கங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். நன்றி.